Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சஞ்சய் பயங்கரமாக பிளான் பண்ணி ஆறுமுகத்தை ஏமாத்திட்டு நம்ம பைரவியை கூட்டிக்கிட்டு காரில் போய்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? பைரவி இருந்துக்கிட்டு நான் பஸ்ஸு ஏற்றி விட்ருங்க, பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்ருங்க, நான் பஸ்லேயே சென்னைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இந்த சஞ்சய் வேணுமுனே பஸ் டிப்போவுக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி ஃபோன் பண்ணி பஸ்ஸு இப்போ தான் போணுச்சு, இதுக்கப்புறம் பஸ்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி பைரவி கிட்ட காமிக்கிறாப்புல. பைரவி என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நானே உன்னைய சென்னைக்கு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் பைரவி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை ஆறுமுகம் வந்து கோவப்படுவாப்புல அப்படின்னு சஞ்சய் சொல்ல, நீ ஏன் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிற, பஸ்ஸில் போனேன்னு சொல்லிடு அப்படின்னு பொய் சொல்ல சொல்கிறாப்புல. ஆனால் பைரவி இருந்துக்கிட்டு இல்லை நான்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஆறுமுகத்தை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக சஞ்சய் பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் பைரவி ஒரே வார்த்தையிலேயே ஆறுமுகம் ஒரு ஜென்டில்மேன், என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணம் கூட அவங்க அம்மா தான், அவங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் ஆகணும் ஆயிடுமோன்னு பயந்து தான் என் கழுத்துலேயே தாலி கட்டினாரு, நானும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பயந்து தானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன், ஆறுமுகத்தை எந்த தப்புமே சொல்ல முடியாது அப்படின்னு ஆறுமுகத்துக்கு நம்ம பைரவி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கார் கிராஸ் ஆகி முன்னாடி வந்து நிற்கிது. அது வேற யாரும் இல்லை, நம்ம ஆறுமுகம் தான். ஆறுமுகம் இறங்கி வந்து அப்படியே ஒரு ஹீரோ ஸ்டைலில் அப்படியே நிற்கிறாரு. சஞ்சய்க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சஞ்சயோட பிளான் அப்படியே சொதப்பிடுது. இந்த பக்கம் சிந்துவை காமிக்கிறாங்க. சிந்து போய் சிவா கிட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சிவா தான் இப்போ அம்மா மேலே சிந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால ரொம்ப கோபத்தில் இருக்கிறாங்க இல்லையா, பைரவி வேறையா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் வந்து பைரவியை தன்னோட காரில் ஏற்றிக்கிட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இளநீ கடையில் நின்று இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சிந்து பைரவிக்கு ஃபோன் பண்ணி, நீ மாட்டுக்கும் போகிற போக்கில் எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இங்கே எவ்வளோ பிரச்சனை நடக்குது தெரியுமா அப்படின்னு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் வேணா ஃபோன் பண்ணி நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுறேன், அத்தைக்கிட்டையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சிந்து சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் இங்கே ஆறுமுகத்துக்கும் ஃபோன் பண்ணி நடந்த விஷயமெல்லாம் வருது. நேராக போய் பைரவி கிட்ட இந்த சிந்துக்கு ஏன் தேவையில்லாத வேலை, எதுக்கு போலீஸ்லலாம் போய் ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எதா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசியாக மறுபடியும் சிந்து போய் நம்ம சிவாவை எப்படியோ காமெடி பண்ணி சமாதானப்படுத்திடுறாங்க. நான் உன் கையால் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அம்மா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் சாப்பாட்டை கட்டு கட்டுன்னு கட்டினியே, வெளுத்து கட்டினியே, அதெல்லாம் நான் சமைச்சது தான் அப்படின்னு சொன்ன உடனே சிவாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியலை. அப்படியே இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.